வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டி வரவனை அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் ஒரு செம்மண் நிலமாக இந்த இடமானது உள்ளது. இந்த இடத்தோட மொத்த பரப்புன்னு பார்த்தோம்னா ஐந்து ஏக்கர். ஒரு ஏக்கரின் விலையானது பார்த்தோம்னா நமக்கு இருபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நல்ல தார் ரோடு ஃபேஸில் ஒரு நல்ல ஸ்கொயராக இந்த லேண்டை நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் நமக்கு அவைலபிளாக உள்ளது. இப்போ அந்த மண்ணோட தரம் பார்த்திங்கன்னா நமக்கு இடத்தோட கிழக்கு பக்கம் உள்ள காட்டில் இருக்க மண்ணுங்க அது. இது நம்மளோட இடத்து இடத்துக்கு போகிற பாதைங்க. நல்ல தர ஓட்டின் முகப்புலேயே ஒரு சதுரமான நிலமாக இந்த இடமானது நமக்கு அமைஞ்சிருக்கு. கரூர் டு மணப்பாறை ரோட்லேருந்து கட்டோடு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கரூர்லேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடமானது நமக்கு அமைஞ்சிருக்கு. ஊர்லேருந்து மேற்கு பக்கமாக ஒரு நூறு மீட்டருக்கு, அதாவது ஒரு முந்நூறு அடி நம்ம அங்கே போனோம்னா ஒரு சிறிய கிராமம் ஒன்று நமக்கு இருக்குது. நல்ல போக்குவரத்து வசதி உள்ள ஒரு ரோடுங்க அது. நம்ம பார்த்துட்டு இருக்கு பார்த்தீங்களா அந்த வீடு பார்த்தீங்களா, அது நம்ம இடத்தோட மேற்கு பக்கம் உள்ள புள்ளி. பின்னாடி விண்டு மில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த விண்டு மில்லுக்கு பக்கத்தில் உங்களுக்கு ஒரு கம்பி வேலி போட்டிருப்பாங்க. அந்த கம்பி வேலி நம்ம இடத்தோட வடக்கு பக்கம் உள்ள புள்ளிங்க. கரூர் டு மணப்பாறை ரோட்டிலேருந்து கட்ரோடு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுங்க. மொத்த ஏக்கர் ஐந்து, ஒரு ஏக்கரின் விலையானது இருபது லட்சம். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் உள்ளது. வாங்க நேரில் இடத்தை பார்வையிடலாம். நன்றி.